துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் நன்மையைத்தான் செய்யும், பெரிய கெடுதல்களை ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை. அதே சமயத்தில் 11ஆம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். பாக்கியத்தை தரக்கூடிய புதனும் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்னாகும், உங்களுக்கு சில விரயங்களை கொடுப்பதற்கான தன்மையை ஏற்படுத்தும். பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் மனதில் சில குழப்பங்களை கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக சின்ன குழப்பங்கள் அந்த ஆகஸ்ட் மாதம் 25க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம். அப்போ எதையே செய்தாலும் கொஞ்சம் யோசித்து இது சரியா தவறா அப்படிங்கிறத நல்ல அனலிசி ஆராய்ந்து அப்புறம் முடிவெடுக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருந்தும் 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலத்தோட வலிமையாக இருக்கிறனால நிச்சயமாக அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், தொழிலில் ஒரு மேன்மையை தரக்கூடிய தன்மையைத்தான் இருக்கிறது. பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் தொழிலில் கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது அதிகமாக இருக்கும். அதாவது உங்கள் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயங்கள் அப்படியே எடுத்தெறிந்து பேசக்கூடிய தன்மை கொடுத்துரும். இப்போ வேலையை மட்டும் அவசரப்பட்டு கோபப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதி உங்கள் எண்ணம், செயல், சிந்தனை என்று சொல்லக்கூடியது விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் சில கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோஷக்காரகன் அல்லவா? அவர் 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு கொஞ்சம் கோபம் வரக்கூடிய தன்மையை இயல்பாக கொடுத்து விடும். அதே அந்த விஷயத்தில் மட்டும். அதே சமயத்தில் அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்கிறார், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும், குருவோடு சேர்ந்து பார்க்கறதுனால சில சமயங்களில் கொஞ்சம் ஆக்ரோஷம், கொஞ்சம் வீரம், எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பின்னர் யோசிப்பது. ஸோ இந்த மாதிரி தன்மை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசு எக்ஸாம் எழுதுறீங்க அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னு கேள்வி கேட்கறது, அதுக்குண்டான என்ன ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள், அரசியல்வாதிகள், இந்த மாதிரியான தன்மை இருக்கின்றவர்களுக்கு நல்ல அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த எட்டாம் அதிபதியாக உங்க ராசிநாதனை இருந்து அவர் 12ஆம் இடத்தில் மறைகிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டியிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்பின் ஏற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். இதுவரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு கொடுத்துரும். அதே சமயத்தில் திடீர் ப்ரமோஷனை கொடுத்துரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லது செய்யும். வேலை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துறதுனால 12ஆம் இடத்தை சுப கிரகங்கள் பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கு. ஒரு வெளிநாட்டில் தான் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் உறுதியாக இருப்பவர்களுக்கு, அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் அடையக்கூடிய தன்மைங்கிறது 100க்கு 99% இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வெளிநாட்டு வாணிபங்கள், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் MNC company வேலை பார்ப்பது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், அவர்களுடைய நட்புணர்வு பேணக்கூடிய தன்மை, அந்நிய மதத்தினருடைய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக யோகங்கள் அனுகூலங்கள் உண்டு. காசு பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்ப்பது நல்லது. ஸோ அப்படிங்கிற விதத்தில் என்ன, பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ரெண்டாம் இடம் வலுப்பெறப் போகிறது. ரெண்டாம் இடம் வலுப்பெற்றாலே என்ன, தனம் கிடைக்கப் போகிறது. தனக்காரகன் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஆறுக்குரியவன் அல்லவா, மறைந்துள்ள மறைவாக இருந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணம் இதுவரைக்கும் எங்கேயாவது மறைந்திருந்தது, கொடுத்த பணம் வராமல் இருக்கு, ரிட்டர்ன் ஆகாமல் இருக்கு, அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் அல்லது மறைபொருள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஷேர் மார்க்கெட் மூலமாக திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய தன்மை, இன்சூரன்ஸ் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மூன்றுக்குரியவன் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் பகவான் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கிறதுனால, புதனுங்கிறது டாக்குமெண்ட்டுக்கு காரகனுங்கிறதுனால, மூன்றாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதில் டாக்குமெண்ட், ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு பத்திரப்பதிவு செய்யணும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால என்ன, தாய் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. விற்காத நிலங்கள் உங்களுக்கு விற்பனையாகக்கூடிய தன்மை, தாயினுடைய சொத்துக்கள் திடீர் விற்பனை. ஸோ இந்த மாதிரி விற்பனை பண்ணி அதன் மூலமாக மறுபடியும் ஒரு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 5ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது சனி என்பது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் 5. ஸோ 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் நல்ல ஸ்லோ அண்ட் ஸ்டெடிங்கிற மாதிரி குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் அடையக்கூடிய தன்மை. கை கட்டினது வாய் கட்டல அப்படிங்கிற மாதிரியான தன்மை நெருங்கி வந்து தடைபட்டு கொண்டிருந்தது, நெருங்கி வந்து சொல்யூஷன் கிடைக்கலன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. மெதுவாக மந்தமாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வேகமாக உருவெடுக்கும், சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய தன்மையை இந்த மாதம் நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். 6ஆம் இடத்தில் ராகு இருக்குது. உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நல்லது தான். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய தன்மை. ஸோ ஆறுக்குரியவன் 8ஆம் இடத்தில் இருக்கிறனால, செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறனால ஒரு சிலருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட, சுகர் சம்பந்தப்பட்ட, அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட தொடர்புடையவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட தன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த மூச்சு சம்பந்தப்பட்ட, சுவாசம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 7ஆம் அதிபதி 8ல் மறைய போகிறார். ஏழாம் இடம் என்பது என்ன? திருமணம். அப்போ திருமணஸ்தானத்தின் அதிபதி 8ல் போய் மறைகிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் கலத்திர காரகன் சுக்கிரன் போய் 12ல் மறைகிறார். அப்ப என்ன? கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் கொஞ்சம் ஈகோ கிளாஸ் ஆகும், சின்ன சின்ன விஷயத்திலும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை தரக்கூடிய அந்த புதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்போ என்ன, தந்தையின் மூலமாக, தாய் தந்தையின் மூலமாக நல்ல நிகழ்வுகள், தாய் தந்தையின் மூலமாக நல்லதொரு சுப நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது சுபமான தன்மைகள், ஒரு வீடு வண்டி வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள், தாய் தந்தையின் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். சூரியனுங்கிறது தகப்பன் அல்லவா? தகப்பன் தொழில் எடுத்து நிர்வாகம் படுத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல கணிசமான லாபம், புதிய ஸ்ட்ராட்டஜி பிளான், புதிய உத்வேகத்தை வளர்க்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. புதிய புதிய ஒப்பந்தங்கள் அரசின் மூலமாக கிடைக்கும் அல்லது அதிகாரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபடும் போது நிச்சயமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.